எது நடந்தாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹி இன்னா இளைகிராஜ் அவன் எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என்னுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயருவ இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது உளவியலாளர்கள் சொல்றாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசுல இந்த மனசால இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்ல சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்க கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அழுந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கு அதுல ஒரு மெத்தட் தான் வீட்டுல போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில அவர் ஹஸ்பண்ட் சொல்லிருவோம் அவங்க ரிங் காணல தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பை முல்ல ஒளிச்சு வச்சிருங்க அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்க அதை செய்யறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையை ஒளிச்சு வச்சிருவாரா போற பொம்பளை என்ன ஆயிடுவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சிட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணலன்னு தான் இப்ப காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை தேடுவோண்டி அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து காப்பை வச்சு தேடி நின்று வைங்க அந்த பொம்புலைக்கு கவலை மறந்துடும் காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டும் அது ஏலையா இருந்தானே அது 10000 மோயிரம்தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருச்சு இது மனித இயல்பு இப்போங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்போ நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல நீங்க கவலைப்படுவீங்க पुतलाத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா

அஞ்சு கோடி உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்களே ஒரு மாசத்துக்கு முன்னாடி அஞ்சு கோடி கிடைக்க போகுது அப்ப சந்தோஷப்படுற அளவு கூட அஞ்சு கோடி கிடைச்ச பிறகு சந்தோஷப்பட மாட்டீங்க அஞ்சு கோடி கையில வச்ச பிறகு கணக்கு ஆஹா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் கேட்பாடுவீங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட் நான் விவரமா ஒருவருக்கு சரி விளக்கணும் ஆனா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா புரிச்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு இப்படி சொல்றனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாபு சிரிச்சிட்டே இருப்பாங்க மக்காவுல வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் உம்ரா போகிறேன் அப்படின்வாங்க அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போகிற நேரம் அந்த சுற்றுலா போகிற நேரம் அதையே நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்கே போய் இறங்கி அந்த கிரியை முடிச்ச பிறகு அது முடிஞ்சிடும் நினச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின அஞ்சு மணித்தேலம் பிரயாணம் மதீனாக்கு இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயாண கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்ப நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்ன விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்ப எங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா நல்லா பெருசா தரப்போறாங்க சொல்லுவேன் அமைப்புல ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரா அப்படியே சொல்லுவேன் அல்லா இருக்கிறான் பெருசா தர போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் ஆக போக்கல இவ்வளவு காலம் இல்லாத ஒன்றே அல்லா தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் அதனால் சொல்கிறேன் கொடுப்பான் எடுப்பான் தருவான் கூட இதா ஏதோ நடக்குதா கவலைப்பட்றாங்க தர போகிறா மாஷா அல்லாஹ் உண்டுமை இல்லாம போச்சு கிடைக்க போதே நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படை மனதில் வைத்துக்கொள்ளுங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிற கேள்வி பதிலுக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால பத்து நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரம் இல்லை அஹஹ அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கடைசியாக உண்டு சொல்கிறேன் சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமாக சொல்ல முடியலை ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தல அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமாக பேச வேண்டியது ஏன்னா முதல் நான் வச்ச பாயிண்ட் ஒரு மணித்தியாலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னென்னா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு நீங்க நம்பினால் அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது ஏன்னா மனசு தான் பயப்படுது மனசுதான் கவலைப்படுகுது அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க அல்லாஹ் போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்லா மறுமையில் இப்படி பாத்தியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாம போயிரும் சந்தோஷமா இருக்கும் ரசூல் செல்லல்லாஹ் உழைவு செல்லும் அவர்கள் திங்கட்கிழமை நாள் அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லாஹ் உழைவு செல்லும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடை கடைசி திங்கக்கிழமை இன்னொரு திங்கக்கிழமை இந்த உலகத்தை ரசூலல்லா சந்திக்கவில்லை அல்லாவுடைய தூதர் திரைச்சியலை அகற்றி பார்க்கிறார் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலில் சுபகு வந்திருக்கிறார்கள் ரசூலுல்லா ஒரு புன்புருவல் பூகிறார் ஏனென்று சொன்னால் தான் வருகிற நேரத்தில் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் தொழுபவர்கள் யார் என்று தேடக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதர் அவருடைய பெரும் புரட்சி மிக்க பிரச்சாரத்தில் அல்லாஹ் வைத்த பரக்கத்தின் காரணமாக ஏராளமானவர்கள் அந்த அதிகாலை பொழுதில் அவர்கள் தூங்காமல் அல்லாவுடைய சண்டி அந்த ஆலயத்துக்கு வந்து ஜிக்கரோடு இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது அபுபக்கர் சித்திக் அவர்கள் வழியெல்லாம் பின்னாடி வருகிறார் ரசூலுல்லாஹ் கையால் சைக்கினை பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து விட்டு கையால் சைக்கிணை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லாஹ் பல சந்திப்பு நடத்துவார்கள் அதில் ஒரு சந்திப்பு சந்திப்புல்லாம் அவர்கள் திங்கட்கிழமை சுபவுக்கு பிறகு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லா சிலம் சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கள் என்றுவார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்கிமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்ன தன்னுடைய மகள் பாத்திமா ரது எல்லா பேசுவார்கள் அவர்கள் அழுகிறார்கள்

பழமைக்கு மாற்றமாக ஜிபரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு தகப்பனுக்கு எந்தாவுடைய தூதர் கடுமையாக வருத்தனைப்பட்ட ர <S preach science> <Syria> என்னை நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை அந்த சுபகுக்கு பிறகு ரசூல் ஒரு துலகை இல்லை அல்லாவுடைய தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ஆயிஷா ரலீலான்னு என்னுடைய களத்துக்கு கீழ் என் மார்பு பகுதியில் ரசூலுல்லாவுடைய தலை கணக்க பார்க்கிறது என் சகோதரன் அப்துல் ரஹ்மான் வருகிறார் ரசூலுல்லாவுடைய விரல் மேலே நோக்கி இருந்தது கூரையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த மிஸ்வா குச்சியினால் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் ரசூலுல்லா என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் களத்துக்கு கீழே தான் ரசூல்

சேர்த்து விடா அல்லா இந்த உலகத்திலே உயர்வானவர்களோடு என்னை சேர்த்துவிடு அல்லாஹு மகி ஆயிஷா சொன்னார்கள் விரல் மடிந்தது குத்தியது பிரிந்து விட்டார்கள் அல்லாவுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் ஆனால் சாராவது அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கியிருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய் கிழமை புதன்கிழமை ராத்திரி மசூரா அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் வந்து ஜனாசா தொழுவிக்கிறார்கள் நபிமார்கள் எங்கே மரணித்தார்களோ அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த மண் சாப்பிடாது புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் நான் வீட்டில இருக்கிறேன் வால் சத்தம் கேட்கிறது சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசி எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன்

கொடுத்தார்கள் ரசூலுல்லாவுடைய நெத்தியிலே முத்தம் கொடுத்து விட்டு சொன்னார்கள் திபுத்த ஐயவும் ஐயத்தா யா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே வாழுகிற நேரமும் மௌத்தாகிற நேரமும் நீங்கள் மனம் கமலீர்கள் யா ரசூல் அல்லா தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆக பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதில் போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய நல்லடியார்களே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதை விட வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாவுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாவுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றுமில்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாவை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்ப கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்க இருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் விட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவான் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பலமுறை நான் பேசிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன் ரசூலுல்லாவுடைய சபையிலே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் யார் மண்கானை மறுமையை நம்புகிறார்களோ அவர்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் அல்லாவுடைய தூதர் சல்லிசல்லம் சொல்லுவார்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலேயுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன் அகளு சுஃபாக்கள் முற்றவழி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒருங்கீச்சப்பணத்தை பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதையல்ல கப்சா அல்ல இது கதையல்ல அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பறக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்லல்லா செல்ல முடிய சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓகோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்லுகிறார் யார சொல்லல்லா நான் சங்கைப்படுத்துறேன் வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உமுசலைமை பத்தி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்காருறார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு புல்ல இருட்டாச்சு யாருக்குமே ஒன்றும் தெரியாது அபு தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று பாவனை செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது அதனால்தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதுக்காக விளக்கை அணைத்து சாப்பிடுவது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாஹுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாஹுடைய தூதர் சிரிக்கிறார் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் அபு தல்கா

இப்படியான ஒரு வார்த்தை இப்படி ஒரு வாசகம் வந்ததா இப்படி வகை இறங்கியதா ரசூல் ஓதி காட்டினார்கள் அல்லாஹ் கடன் கேட்கிறான் உடனே சொன்னார் அபூதர்தா அவர்கள் யார் ரசூல் அல்லா அல்லாஹுக்கு அந்த கடன் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லித்தானே அல்லாஹ் சொல்லுகிறான் அதுதானே அந்த வார்த்தையின் அர்த்தம் யார் ரசூல் அல்லா அல்லாஹ் சொல்லிவிட்டான் ஆறுநூறு பேரிச்ச மலத்தோட அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன் யார் ரசூல் அல்லா வாக்குறுதி முடிந்து விட்டது வீட்டுக்கு போகிறார் மதிலே காலை வைக்க பார்க்கிறார் அவருடைய மனசு சொல்லுது அல்லாவுக்கு அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திர உண்முதர்தா யா உம்மு தருதா உம்முதர்தா ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு பேரிச்ச மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதற்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறார் என்ன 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 வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக தோட்டத்தில் இருந்து வெளியே வந்து அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாஹுடைய அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவருடைய போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது அடக்கம் செய்யப்பட்டது அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அது வாழ வேண்டிய வாழ்க்கை இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி